கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவசரமான சூழ்நிலையில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டதுன்னு சொன்னால் உடனே அதற்கு வந்து தலைமை தாங்குகிற மனோபாவத்தோடு இருக்கணுமே தவிர பத்து விஷயங்களை உங்களால் உடனே எடுத்துவிட முடியுமா என்று நான் கேட்பேன். அதென்ன பத்து விஷயங்கள்? வணக்கம் poongaatru நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும் சந்திப்பதிலே எனக்கு ஒரு தனி மகிழ்ச்சி. காரணம், நீங்கள் தந்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான ஆதரவு. நான் சில மதிப்புமிகு நிறுவனங்களுக்கு சென்று அங்கே பயிற்சி வகுப்பு எடுக்கிறேன். கேட்டர்பில்லர், ஹூண்டாய், டிவிஎஸ் என்று பல நிறுவனங்களை வந்து குறிப்பிடலாம். அங்கே இருக்கிற ஊழியர்களுக்கு எப்படி வாழ்வை மேம்படுத்திக் கொள்வது, எப்படி நல்லிணக்கமாக அவர்களுக்குள் இருப்பது, நேர நிர்வாகம் என்பது என்ன என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு நான் வகுப்பு எடுப்பது உண்டு. அந்த பயிற்சி வகுப்பிலே நானே பேசி கொண்டிருக்க மாட்டேன், அவர்களையும் பேச அனுமதிப்பேன். அவர்களிடத்திலையும் நான் கேள்வி கேட்டு அவர்களையும் எழுந்து அல்லது உட்கார்ந்தபடி பதில் சொல்லுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்வதுண்டு. அப்பொழுது நான் கேட்கிற முக்கியமான கேள்வியை இன்று உங்கள் மத்தியிலே வைக்க விரும்புகிறேன். ஒரு அவசரமான சூழ்நிலை, இயற்கை பேரிடர், வெள்ளம் அல்லது ஏதோ ஒரு புயல், இருப்பிடத்தை காலி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது, எடுத்துக்கிட்டு ஓடுங்க எல்லாரும்னு சொல்லி ஏதோதோ விதவிதமான வந்து அவசர அறிவிப்புகள்லாம் வருகின்றன என்று ஒரு கற்பனையான காட்சியை கண்முன் கொண்டு வாருங்கள். அப்பொழுது பத்து விஷயங்களை உங்களால் உடனே எடுத்துவிட முடியுமா என்று நான் கேட்பேன். அதென்ன பத்து விஷயங்கள்? ஆதார் கார்டு, எல்லாத்துக்கும் ஆதாரம் இப்போ அதுதான், எது கேட்டாலும் இப்போ அதுதான், இப்போ அதில் தான் போய் நிற்கிறாங்க. ஓட்டுநர் உரிமம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வங்கி சார்ந்த அந்த பாஸ்புக்கோ செக் புக்கோ அது என்னவோ அது, PAN card, credit card, debit card, எல்லாத்தோட முக்கியமாக பாஸ்போர்ட்டு, எதில் நீங்கள் உறுப்பினராக இருக்கீங்களோ அதுக்கான அட்டை, அப்புறம் சொத்து சார்ந்த ஆவணங்கள், அது சம்பந்தமான விஷயங்கள், உங்களுடைய வாகனம் எதுவோ அது சார்ந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் என்று சொல்லப்படுகிற ஆர்சி புக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காப்பீடு அட்டைகள் எல்லாம். அப்படி நான் பட்டியலிட்டது பத்துக்கு மேலே இருக்கலாம், பத்தை விட குறைவாக இருக்கலாம், அதை எண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரியான முக்கியத்துவமான கார்டுகள் விஷயங்களை உங்களை உடனடியாக எடுத்துட முடியுமா உங்களால் என்று நான் அவங்க இடத்துல கேட்டேன். உங்கள் இடத்துலையும் கேட்டு வைக்கிறேன். உங்களுடைய பதில் எனக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. நான் அங்கே பதில் உடனே கிடச்சிது. யாரெல்லாம் உடனே எடுத்துட முடியும் சொல்லுங்கள், கை உயர்த்துங்கன்னா லேசாக ஒரு அரைகுறையாக ஒரு சில கைகள் தான் உயர்ந்தது. யாராலையும் எடுக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க. எது எங்கே இருக்குன்னே தெரியல. இதை விட வேடிக்கை செல்ஃபோனை வச்சுட்டு தேடுறது, மூக்கு கண்ணாடி வச்சுட்டு தேடுறதுன்னா என்னத்தை வந்து கிரைசிஸ் நேரத்தில் எப்படித்தான் சமாளிக்க போகிறோம்? அதில் வந்து மணிக்கணக்கில் நம்ம வந்து வீணாக்கி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, சில நேரங்களில் அவசரமான சூழ்நிலையில் மணிக்கணக்காக நம்ம வந்து நேரத்தை வீணாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இல்லை.
எங்கள் பகுதியில் சொல்லுவாங்க, சிவகங்கை மாவட்டத்தில் சொல்லுவாங்க, அவசரம்னா அண்டாக்குள்ளே கூட கையை நுழையாதும்பாங்க. அது எப்படி அண்டாவில் எப்படி கையை நுழையாமல் இருக்கும்னா ஒன்றும் புரியாது என்ற அர்த்தத்திலே வந்து சொல்கிறாங்க. ஒரு முறை எனக்கு தெரிஞ்சவங்களுடைய வீட்டில் வந்து மீன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தபோது தொண்டையில் நடு இடத்துல போய் அந்த முள் போய் ரெண்டு பக்கமும் குத்தி நின்றுடுச்சு. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முழுங்க முடியல, கற்று கத்துன்னு கத்துறாரு. யார் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யார்கிட்ட போகிறது, இது வந்து யார் இஎன்டிட்ட போகிறதா, போனுக்கு போகிறதா, ஃபிசிஷியன்ட்ட போகிறதா, ஒன்றுமே புரியாமல், நம்பரும் கிடையாது, ஒன்றும் புரியல. ஆம்புலன்ஸ் நம்பர் எடுங்கன்னா ஆம்புலன்ஸ் நம்பர் அது நூற்றி எட்டு தவிர ஒன்றுமே ஞாபகம் வரமாட்டேங்குது. நூற்றி எட்டு எல்லா நேரத்தில் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது ஒரு வரிசைக்கு. அதுதான் நான் சொல்லுகிறேன், கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவசரமான சூழ்நிலையில் நம்ம வந்து அற்புதமாக இயங்குவதற்கு, பதற்றப்படாமல் இயங்குவதற்கு நாம் வந்து கற்றுக்கொள்ளக்கூடும். அதாவது நேரத்தை வந்து அந்த நேரத்தில் நம்ம வந்து விழுங்கக்கூடிய எல்லா சமாச்சாரங்களையும் அப்படியே ப்ளக்கின் பண்ணணும், எல்லாத்தையும் அடைக்கணும். என்னுடைய பேரன் ஒரு முறை தண்ணீர்னு நினச்சி இந்த பெயிண்டோட கலப்பம்ல டர்பன்டைன் ஆயில் அதை எடுத்து குடிச்சிட்டான். பயங்கரமான ஒரு சூழ்நிலை, அப்படியே விற்கிறான் சின்ன குழந்தை, அதை பார்க்க துடிக்கிறது மனசே கேட்கல. அவசரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யாரும் இல்லை. எப்படியோ கிரைசிஸ் சமாளித்து அவனை காப்பாற்றணும்னு வச்சுக்கோங்களேன். சுந்தரம் மெடிக்கல் ஃபவுண்டேஷன் சாந்தி காலனியில் சேர்த்தவனை வந்து காப்பாற்றுறதுக்குள்ள பெரும் பாடாக போச்சு. நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கிறேன், மருத்துவர் பட்டியல்னு ஒரு ஒரு பட்டியல் தயாராக இருக்கணும். அப்புறம் காவல் நிலையத்தினுடைய இது, உயர் அதிகாரிகளுடைய எண்கள், முக்கியமான எண்கள், அப்புறம் ரொம்ப ஒரு ஒரு ஆபத்து காலத்தில் நமக்கு உதவக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், அண்டை அயலார், இது ஒரு பட்டியல். நம்முடைய ஒரு வரவேற்பறையில் ஒரு மூலையில் இது எல்லாமே தயார் பட்டியலாக இருக்கணும். அப்போ அது அவங்க கிடச்சிட்டாலே அவங்க வந்து நமக்கு ஒரு பெரிய தைரியம் கொடுப்பாங்க, எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து சமாளிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு பிரச்சனை ஏற்பட்டதுன்னு சொன்னால் உடனே அதற்கு வந்து தலைமை தாங்குகிற மனோபாவத்தோடு இருக்கணுமே தவிர யாரையாவது முன்ன தள்ளி விட்டுட்டு நான் வந்து பின்னாடி இருந்துக்குவேன், ஐயோ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலன்னு சொல்லக்கூடாது. அப்போ வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு தான் அதில் முக்கியமான வந்து பொறுப்பே இருக்குது. துணிமே துணை என்று அதில் வந்து இறங்கி அதில் தலைமை தாங்கி நடத்த செல்கிற தானை தலைவராக நாமெல்லாம் வந்து மாற வேண்டும். சரி, வீடு என்றில்லை, ஒரு பொது இடத்துல கூட ஏதோ ஒன்று நிகழ்ந்து விடுகிறது என்று சொன்னால், இப்போ அண்மையிலோட நம்ம பார்த்தோம், இரண்டு நாய்கள் ஒரு சிறுமியை வந்து கடித்து குதறிய போது பார்வையாளர்களாக இருந்தாங்களே தவிர அந்த நாயை விரட்டுவதற்கோ இது பண்ணுறதுக்கோ உரியவங்க யாருமே இல்லாமல் போயிட்டாங்க. பாவம் அந்த குழந்தை என்ன துன்பப்பட்டுச்சோ தெரியல, அப்படி ஒரு அவங்க தந்தை அந்த குடும்பமே எவ்வளோ பாடுபட்டுச்சுங்கிறதெல்லாம் பத்திரிகையில் படிக்கும்போது மனசு அப்படியே ஆடி போயிடுச்சு. அதுக்கு என்னென்னா, கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு அங்கே யாருமே வந்து கிடையாது. ஆக பொது இடமா இருக்கலாம், தொழிற்சாலையாக இருக்கலாம், நம்ம வேலை பார்க்குற இடமா இருக்கலாம், நம்ம போயிருக்க இடமா இருக்கலாம், ஒரு சுற்றுலா தலமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஒரு கிரைசிஸ் மேனேஜராக மாறுறதுக்கான மனப்பக்குவத்தை நம்ம தயார் பண்ணிக்கிட்டு உடல் அளவிலையும் மனத்தளவிலையும் ரெடியாக இருந்தோம்னா அதே மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து தயாராக இருந்தோம்னா எத்தகைய சூழ்நிலையும் தலப்பா கட்டிட்டு அருமையாக வந்து சமாளிச்சிடும். அவர் இல்லைன்னா அந்த வேலையை நடந்திருக்காது, அவர் இல்லைன்னா அந்த நிலைமையை சமாளிச்சிருக்கவே முடியாது என்கிற பாராட்டை நாம் வந்து பெற வேண்டுமே தவிர ஓடி ஒளிஞ்சு தூணுக்கு பின்னாடி போய் நிற்கிற ஆளில் ஒருவராக நாம் இருந்து விடக்கூடாது. அப்படி இருந்து நாம் எல்லாம் வழிநடத்தி சென்றால் இளைய தலைமுறைக்கு அப்படியே ஒரு சந்தோஷம் இருக்கும். அதன் மூலமாக இந்த வாழ்வை நாம் வசந்தமாக ஆக்கிக் கொள்ள முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.